வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா, Aadhav Arjuna அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த மனுஷனோட பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்நேரத்தில் தமிழ்நாடு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் தான் தற்கூரி வெற்றி கழகம் என்ற அப்படின்ற கட்சிக்கு வந்து ஜெனரல் செக்ரட்டரி அவர் தான். எப்படி இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கப்புறம் நிறைய பேர் அந்த கட்சி எஸ்கேப் ஆயிடுச்சு. அது முதல்ல எஸ்கேப் ஆனவர் வந்து Aadhav Arjuna அவர்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி உத்தரகாண்டா எங்கேயோ போயிருக்காரு, வடநாடு தான் போயிருக்காரு. அதில் வந்து ஒரு நியூஸ் சேனலில் ஒரு பொண்ணு வந்து கேட்குது, சார் சார் மெட்ராஸ் ஹைகோர்ட் இந்த மாதிரி சொல்லியிருக்கு சார், ஹைகோர்ட் இந்த மாதிரி சொல்லியிருக்கு சார், என்ன சார் உங்களுக்கு? தலைவன் அப்படியே ஃபோனில், ஃபோனே இல்லை, காலே கிடையாது, சும்மா காலில் அப்படியே பிஸியாக பேசிட்டு இருக்கிற மாதிரி, ஆ we are working in justice, we are working in justice, justice will come to light. அப்போ தெரிஞ்சுச்சு, இது இந்த ஆளை பற்றி நம்ம நல்லா நோண்டி பார்க்கணும், இவன் யாருன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன், இவன் சரியான வேஸ்ட்டுன்னு. போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைப் பண்ணுங்க Aadhav Arjuna அப்படின்னு கூகுளில் பண்ணீங்கன்னா அந்த ஆள் ஒரு வெப்சைட் வச்சிருக்காரு. வெப்சைட்குள்ளே போய் பாருங்க, அவரை பற்றி அவரே எழுதியிருப்பார். நான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வேலை செய்கிறவன், எல்லாரையும் நான் வந்து சேத்துலேருந்து இப்படி வெளியே இழுத்துட்டு வர போகிறேன், நான் தான் வந்து யூனிட்டிக்கே வந்து தலைவன் அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருப்பார். கடைசி வரைக்கும் நான் போராடுவேன், மக்களுக்காக தான் நான் அப்படின்லாம் எழுதியிருப்பார். சரி, இந்த டைலாக்லாம் இருக்கட்டும், யார் இந்த பையன், யாரா நீ அப்படின்ற போய் போய் பார்த்தா தலைவர் வந்து பேஸ்கெட் பால் பிளேயர். நல்லா நெடு நல்லா பனைமரம் சைஸ்ல இருக்கார்ல, ஹைட்டா, பேஸ்கெட் பால் பிளேயர். இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால வச்சு எனக்கு தெரிஞ்சு எம்சிசியில் வந்து சீட் வாங்கிட்டார். எம்சிசினா மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே வந்து டாப் காலேஜஸில் வந்து அதுவும் ஒன்று. அதில் தலைவர் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்காரு. நீங்கள் நினைக்கலாம், அதான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கிறார்ல தம்பி, அப்போது பொலிட்டி பொலிட்டீஷியன்ஸை பற்றியும் பாலிடிக்ஸ் பற்றியும் தலைவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், அப்போ நல்லது தானே அப்படின்னா, மக்களை இங்கே தான் நீங்கள் நல்லா புரிஞ்சிருக்கணும். ரெண்டு விதமான ஆளுங்க வந்து நம்ம ஊரில் இருக்காங்க. ஒன்று உண்மையாலவே புத்திசாலியானவங்க, அவங்க பேசுகிறப்பவே நமக்கு தெரியும். கரெக்டாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க பேசுகிறப்பவே அந்த சப்ஜெக்டில் இருக்க நாலேஜ் வந்து நமக்கு தெரியும். சில அறக்குறைங்களாம் இருக்குங்க, ஒன்றுமே தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கோங்க. அந்த கேட்டகரியில தான் நம்ம Aadhav Arjuna. மண்டையில் ஒன்றுமே கிடையாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுப்பாரு.
இவரை பத்தி ஏன் பேசணும் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த கரூர் சம்பவமா இருக்கட்டும், விஜயோட கட்சி கேவலமா நடந்துக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஆளு தான், Aadhav Arjuna. எப்படி நான் சொல்றேன், தவெகவை பொறுத்தவரை விஜய்க்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. அவர் மக்களை போய் சந்திச்சதும் கிடையாது இதுக்கு முன்னாடி பெருசா. அரசியல் அரசியலை பத்தி ஒண்ணுமே தெரியாது விஜய் அவர்களுக்கு. ஸோ எல்லாத்தையும் பின்னாடி இருந்து பார்த்துக்கிறதுக்கு வந்து ஒரே ஆளு Aadhav Arjuna. அவரு விஜய் நம்ப வச்சுட்டாரு, நான் விசிகால இருந்துலாம் வந்துக்கிறேன், எனக்கு பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு, நான் ஒரு பெரிய அரசியல்வாதி, நான் மட்டும் தாவேக்காக்கு வரலன்னு வை, நான் தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து சிஎம்ஏவே ஆயிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசி விஜய் நம்ப வச்சுட்டாருன்னு நினைக்கிறேன். விஜய் எல்லா பொறுப்பையும் Aadhav Arjuna கிட்ட கொடுத்துட்டாரு. அதனாலதான் நாசமா போச்சு. அந்த ஆள் என்ன சொல்றாரோ அதை அப்படியே பண்றாரு விஜய். கொஞ்சமாவது உக்காஞ்சி ஒரு நாள் ரெண்டு நாள் யோசிச்சு டிஸ்கஸ் பண்ணி ஏதாவது பண்ணா பரவாயில்ல. ஒன்றும் கிடையாது. Aadhav Arjuna அவர்கள் வந்து ஏதாவது எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிருக்காரா? கிடையாது. ஏதாவது எலெக்ஷன்ல நின்று தோத்துருக்காரா? அட்லீஸ்ட் இந்த விசியானந்த வைங்களேன், அந்த மனுஷன் பாண்டிச்சேரியில ஒரே ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நடந்த ரெண்டு எலெக்ஷன்ல கேவலமா தோத்துட்டாரு, அது வேற விஷயம். ஆனா ஒரே ஒரு எலெக்ஷன்ல ஜெயிச்சு எம்எல்ஏவா தான் ஆயிருக்காரு. அவருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லாம் ஒன்றும் தெரியாது. பாண்டிச்சேரியில வந்து ஏதோ நின்று ஜெயிச்சிட்டாரு. பாண்டிச்சேரி பாலிடிக்ஸை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். தமிழ்நாடு வேற வேற கேம் அது. அந்த மனுஷங்கிட்டயாவது ஏதாவது ஒரு கேட்டுக்கலாம். எல்லாமே எனக்கு தெரிஞ்ச Aadhav Arjuna தான் டிசைட் பண்றதெல்லாம். நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க, ஆளையே காணோம், ஓடிட்டான். ம் ப்ரெஸ்ஸு கேள்வி கேட்குறாங்க, வீட்டுக்கு வெளியே ப்ரெஸ் நின்று கேள்வி கேட்குறாங்க. சரி இதுக்கு மேலே என்ன அசிங்கமாயிரும் சொல்லிட்டு வெளியே வந்து சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க, எதுக்காங்க நீங்க இங்கே இருக்கீங்க? காலிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. காலிலேருந்து வெயிட் பண்றாங்கன்னு தெரியல, அப்போ பே பேச வேண்டியதானடா? நீ பேச மாட்ட. ம் ஒரு ப்ரெஸ்ஸை சந்தித்து இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு ப்ரெஸ்ஸை சந்திச்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றதுக்கு கூட ஆண்மை இல்லை. நீ எல்லாம் அரசியலுக்கு வந்து என்ன கிழிக்க போற? இல்லை யாரோட மயிரை புடுங்க போற? ஒன்றும் கிழிக்க போறது கிடையாது. ம் கேட்டா எனக்கு மனசு சரியில்லை, அவங்க செத்துட்டாங்கல்ல, நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, அந்த அந்த மன உளைச்சல்ல இருக்கேன். புடுங்கு. நீ சிஎம் ஆயிட்ட, இப்படியே வச்சுப்போம், உங்க கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துருச்சு, ஏதோ ஒரு கலவரத்துல நாற்பது பேர் இறந்துட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டோ ஏதோ ஒன்றுல ஏதோ ஒன்று நாற்பது பேர் இறந்துட்டாங்கன்னு வச்சுப்போம். அப்பவும் இதே மாதிரி வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பியா? எனக்கு மனசு சரியில்லை, நான் பிரச்சனை பா பார்க்க மாட்டேன். என்ன அறிவு மயிர் இல்லையாடா உங்களுக்கு? என்னடா என்னடா சாக்கு சொல்றீங்க நீங்க?
உங்களை நம்பி கேவலம் பின்னாடி வராங்க கோடி கணக்குல. சை, அசிங்கமா இல்லை? அதுக்கப்புறம் போறாரு உத்தரகாண்டுக்கு எதுக்கோ போறாரு. டெல்லிக்கு வேற போயிட்டு வந்தாரு. போய் யார் காலை பிடிச்சாருன்னு தெரில. ம் அதுக்கப்புறம் போய் ஆ I am very busy ஆ அப்படியே நடக்கிறாரு, எதுவுமே தெரியாத மாதிரி வேகமாக. அவங்களும் கேட்டுனே இருக்காங்க, sir sir what about sir. அதுக்கு வந்து I'm working, we are working justice, we are working justice. இப்போ உண்மையான வில்லை யாருன்னா Aadhav Arjuna தான். விஜய் அவர்கள் எல்லாத்தையும் இந்த ஆள்கிட்டையும், இந்த பிஸி ஆனந்த் ஒருத்தர் இருக்கான் அவன்கிட்டயும், இன்னொருத்தர் ஐஏஎஸ்ன்னு ஐஏஎஸ்ன்னு சும்மா சொல்லின்னு ஒரு லூசு சுத்திட்டு இருக்கு. அவங்க மூணு பேர்கிட்டையும் கேட்டுதான் எல்லாத்தையும் பண்றாரு. ஏன்னா விஜய்க்கு அரசியல் அறிவு கிடையாது. இவங்க என்ன சொல்றாங்களோ அதான் பண்றாரு. கரெக்டா? அப்போ நீங்க யாரை வந்து கொஞ்சம் குற்றவாளியா ஏத்துவீங்க? ம் விஜய் மேல தப்பு இருக்கா? இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நம்பர் ஒன் குற்றவாளி Aadhav Arjuna. அந்த நாயை பிடிச்சி ஜெயில போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிக்கணும். ஆ மிதிச்சா சரியாயிரும். அவன் பின்னாடி சுத்துற நாய்ங்களுக்கெல்லாம் அப்பதான் அறிவு வரும். ஏத்தி வர விடுறான். நேபாள் மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்ணணும் புறம்போக்கு. நான் ஆல்ரெடி முன்னாடி நேபாளை பத்தி சொல்லியிருந்தேன். அவ்வளோ கொண்டாடுறீங்க நீங்க வயலன்ஸை. நேபாள் மாதிரி அங்கே போயிட்டு இருக்கு ஆட்சி. உனக்கு என்னதான் பிரச்சனை Aadhav Arjuna அவர்களே? என்ன பிரச்சனை உனக்கு? தமிழ்நாடை நாசமாக்கணும் முடிவு பண்ணிட்டா தானே? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏன் இவ்வளோ மெத்தனமா இருக்கீங்க? அவன் அவன் போட்டு பொழங்க. அவனா உள்ள இருக்க வேண்டிய நாய் அவன் வெளியே சுத்திட்டு இருக்கான். அவன் நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணிட்டு உள்ள போட்டு மிதி மிதின்னு மிதிங்க அவனை. ம் ஜாலியா சுத்திட்டு இருக்கான். அவ்வளோதான் மக்களே. அவர் basket ball player, basket ball coach அவராக இருந்திருக்காரு. ஒழுங்கா அங்கேயே இருந்து தொலைய வேண்டியது தானே. பாலிடிக்ஸுக்கு வந்து ஒன்றும் தெரியாம இருக்கிற நாற்பத்தி ஒரு பேரை கொலை பண்ணிட்டு எதுக்கு? விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், தயவு செஞ்சு உங்களை சுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த Aadhav Arjuna தெரிஞ்சு உங்களை ஏற்றி விட வரல, உங்களை ஏற்றி விட்டுட்டு உங்களை காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தலைவர் வந்து ஆட்சியை பிடிக்கலாம்னு நினைக்கிறான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரே ஒரு வில்லன், வில்லாதி வில்லன் Aadhav Arjuna மட்டும்தான். ம் உங்களுக்கு நல்ல அரசியல் ஏதாவது வேணும்னா தயவு செஞ்சு ஏதாவது நல்ல அரசியல்வாதியை பிடிங்க. நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க வெட்டியா, நல்ல அரசியல் தெரிஞ்சவங்க. அவங்கள பிடிச்சி உங்களை கட்சியை வச்சு உங்க கட்சியை வளங்க. இந்த மாதிரி பொறுக்கிங்கெல்லாம் வைக்காதுங்க. இவன் சரியான பொறுக்கி, இவன் உண்மையாவே சொல்றேன். இவன் தயவு செஞ்சு நம்பாதீங்க விஜய் அவர்களே. உங்களை காலி பண்றது முதல் ஆள் Aadhav Arjuna தான். நான் இப்போ சொல்றேன், உங்களுக்கு ஒரே வில்லன் Aadhav Arjuna. உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த நாய் கட்சியில இருந்தானா உங்களோட தொண்டர்கள், உங்க தொண்டர்களுக்கு அவன் வில்லன்னா தமிழ்நாட்டுக்கே வில்லன்.
தயவு செஞ்சு விஜய் அவர்களே புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.